அன்பு திராவிட மாடல் முதல்வர்களுடைய ஆட்சி அமைந்ததிலிருந்தே பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் தேவையான அளவு பேருந்துகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மாண்மிகு முதல்வர்கள் தொடர்ந்து உத்தரவிட்டு வந்தார்கள் ஒவ்வொரு ஆண்டும் குறை ரீதியான ஆய்வின் போதும் இதை வலியுறுத்தி வந்தார்கள் அதேபோல நம்முடைய மாண்மிகு அமைச்சர் அமைச்சரவர்களும் பள்ளிகளுக்கு தேவையான பேருந்து வசதிகளை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து எங்களுக்கு வற்புறுத்தி வந்தார்கள் அதன் அடிப்படையிலே எல்லா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மாணவர்களுடைய சேர்க்கையைப் பொறுத்து கூடுதல் நடை இயக்குவதற்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்தது அதிலும் குறிப்பாக புதுமைப்பெண் திட்டம் தமிழ் தோழன் திட்டம் போன்ற திட்டங்களை கொண்டு வந்த பிறகு அரசு பள்ளியிலே மாணவர்களுடைய சேர்க்கை அதிகரித்தது அதேபோல கல்லூரிகளிலும் சேர்க்கை அதிகரித்தது எனவே அவற்றிற்கான பேருந்து வசதிகளை தொடர்ந்து செய்து வந்தோம் அதற்கு பிறகு பள்ளி மாணவர்களுக்கென்று ஒரு தனி சிறப்பு பேருந்துகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மண்பு அன்பு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எங்களிடத்தில் எடுத்துக் கூறியிருந்தார்கள் அதன் அடிப்படையில் அதற்கான ஆய்வுகள் செய்யப்பட்டு கடந்த மாதம் சென்னையிலே மாண்பு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான் பள்ளிகளுக்கென்று பிரத்யேகமாக இந்த நடைகள் துவங்கப்பட்டது சென்னையில் இருக்கின்ற இருபத்தைந்து பள்ளிகளுக்கு ஐம்பது நடைகள் அந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது அதற்கு பிறகு இன்றைக்கு தமிழகம் முழுவதற்குமான இந்த திட்டத்தை விரிவாக்குகின்ற வகையில் பள்ளிக்கல்வித்துறை அவர்கள் அவருடைய தொகுதியான திருவூர் முறையில் இந்த திட்டத்தை துவங்கி வைக்கிறார்கள் அதில் அண்ணா நகரிலிருந்து முப்புளத்தூர் பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்கள் அந்த பள்ளிக்கு அவர்கள் மாத்திரம் பயணிக்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த நடை ஏற்பாடு செய்யப்படுகிறது காலை அவர்கள் இங்கிருந்து செல்லும்போது மாணவர்கள் மாத்திரமே அந்த பள்ளிக்கு செல்வார்கள் மாலை பள்ளி வளாகத்திலிருந்து அந்த மாணவர்கள் மீண்டும் அவருடைய இடத்திற்கு கொண்டு வந்து இறக்கிவிடப்படுவார்கள் அதற்கு பிறகு அந்த பேருந்துகள் வழக்கமான இயக்க பாதையிலே இயக்கப்படும் அதே போன்று இன்றைக்கு திருவருங்கூர் பகுதியிலே மொத்தம் நான்கு பள்ளிகளுக்கு இந்த பள்ளி மாணவர்களுக்கான பிரத்யேக பழித்தட பயணம் போகப்படுகிறது அண்ணா அனைத்து இடத்துலையும் மாடு அது ஒவ்வொரு இடத்துலையும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அடுத்தடுத்த அடுத்த கட்டத்தில் ஒவ்வொரு தொகுதியாக இது விரிவாக அண்ணே அனைத்து புது மாடு நாய் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குண்ணே பஸ் வர்றவங்களுக்கும் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு பொதுமக்கள் வர்ற ப எல்லாத்துக்குமே அந்த ஒரு கஷ்டமா இருக்கு அதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் இது கொடுக்குறீங்கண்ணா புரியல புரியல மாடு நாய் இந்த மாடங்கள் அது அது குறித்து எங்களை நான் தொடர்ந்து காவல்துறையோடும் மற்ற துறை பேசி பேசுவதற்கும் அங்கே தேவையான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது ஏன்னா மாதம் ஒரு முறை மின் கணக்கின் முறை எப்போ நான் வரும் அது ஏற்கனவே நான் அது ஏற்கனவே நான் சொல்லிட்டு ஸ்மார்ட் மீட்டர் வந்து நடைமுறைக்கு வருகின்ற போது தெரியாத நாங்களுக்கு ஓட்டுநர் பற்றாக்குறை மூவாயிரம் பேர் பணி கெடுக்கப்பட்ட இன்ட்ரியூவில் முடிஞ்சு போச்சு